Praise the Lord. இறை வார்த்தையாக யோனாவின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 10வது இறை வார்த்தை. கடவுள் அவர்கள் செய்தது அனைத்தையும் பார்த்தார். அவர்கள் தீய வழிகளினின்று விலகியதை அவர் கண்டு தம் மனதை மாற்றிக்கொண்டார். தாம் அவர்கள் மீது அனுப்புவதாக சொல்லியிருந்த தண்டனையை அனுப்பவில்லை. அன்பு இறை உறவுகளே, அன்றைக்கு நினிவே பட்டணம் கூடிய விரைவிலே அழிக்கப்படும் என்று ஆண்டவர் நினிவேவுக்கு அறிவிக்கிறார். யோனாவு மூலம் அறிவிக்கப்படுகிறது. இதை யோனா நினிவே நகர மக்களுக்கு சொல்லுகிறார். அந்த மக்கள் சாக்கு உடை உடுத்தினார்கள். அது மட்டுமல்ல, கால்நடைகளும் சாக்கு உடை அணிந்து விரதம் இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. தம் மனதை மாற்றிக்கொண்ட ஆண்டவர் நினிவே பட்டணத்திற்கு அழிவை உண்டாக்கவில்லை. அதுபோல இன்றைய நாட்களிலும் இதோ நினைத்து பார்க்க முடியாத காரியங்கள் நம்முடைய தேசத்தில் மட்டுமல்ல, உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் நிச்சயமாக அதை அழிப்பார், இந்த உலகத்தை அழிப்பார். ஆனால் மனம் மாறினால், ஒருவேளை அன்றைக்கு நினிவே மக்களுக்காக மனதை மாற்றிக்கொண்டது போல நமக்கும் மாற்றிக்கொள்வார். மனம் மாறுவோம், ஆண்டவருடைய இரக்கத்தை பெறுவோம். ஆமென்.